3 டேஸில் மட்டுமே 2.5 கிலோ கம்மியாச்சு. அவங்க எதுவும் பவுடரோ அந்த மாதிரி மூலியமா எதுவும் கொடுக்கல. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எப்போ வேணாலும் நம்ம அவர்கிட்ட கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அது ஒன்று.
அது வேணாம் இந்த ஒர்க்கிங் டைம்ல. ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. நான் சதீஷ் பேசுகிறேன். எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்னைக்கு வந்து நம்ம கிட்ட weight loss பண்ண ரஞ்சித் அண்ணா, அவங்க வந்து திருத்தணி, அதாவது சென்னை பக்கத்தில் இருக்கக்கூடிய, அதாவது நியர் ஆந்திரா, சரிங்களா? ஆந்திரா பார்டரில் வந்து திருத்தணி. ஸோ அங்கே வந்து அவங்களோட வீடு இருக்குது. ஸோ அண்ணா அங்கேருந்து தான் என்கிட்ட ஆன்லைன் மூலியமாக வந்து weight loss பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த வீடியோவில் ரஞ்சித் அண்ணாவோட weight loss பற்றின இன்டர்வியூ எல்லாமே வரும். அதாவது அவங்களோட டெஸ்டிமோனல், அதுக்கப்புறமா அவங்க என்னென்ன மாதிரி பண்ணாங்க, இதுக்கு முன்னாடி என்னென்ன மாதிரி வெயிட் லாஸ்லாம் பண்ணாங்க, இப்போ எப்படி இருக்காங்க, ஸோ A to Z வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து வரப்போகுது. அதனால் இந்த வீடியோவை அப் டு எண்ட் வரைக்கும் நீங்கள் உள்ள பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ், ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித் அண்ணா வீட்டுக்கு வந்து நம்ம வந்துட்டோம். இங்கே திருத்தணி பக்கத்தில்
பள்ளிப்பட்டு.
பள்ளிப்பட்டுன்னு சொல்லி ஒரு ஊருக்கு வந்து வந்துட்டோம். ஸோ அதுதான் பின்னாடி இருக்கிறது அண்ணாவோட வீடு. வீட்டு பக்கத்தில் ஒரு தோட்டம் இருந்துச்சு, அங்கே வந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் அண்ணாவோட weight loss journey யை பற்றி டீட்டெயில்ஸாக வந்து அண்ணாவும் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால் நிறைய பேர் இங்கே வந்து weight loss பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க. இவங்களோட weight loss journey எப்படி இருக்குது அப்படின்றத இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ரஞ்சித். திருத்தணி பக்கத்தில் சூரராஜப்பட்டடை, பள்ளிப்பட்டுன்னு ஒரு டவுன், அது பக்கத்தில் சூரராஜப்பட்டைன்னு ஒரு கிராமம். வெயிட் லாஸுக்காக நான் சதீஷ் கிட்ட ஒரு ஃபேஸ்புக் மூலிமா பார்த்தேன். திடீர்னு கால் பண்ணி கேட்டேன், என்ன விஷயம், இது மாதிரி நான் weight loss பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு. சரி, அதனால சில பிளான்லாம் கொடுத்தாரு. ஒரு 3 மாதத்தில் எத்தனை கிலோ வெயிட் லாஸ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னார். அது அவர் சொன்ன மாதிரியே நான் ஃபாலோ பண்ணேன். அவர் சொன்ன மாதிரி எத்தனை கிலோ weight loss பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இப்போது உங்கள் முன்னாடி இவ்வளோ ஸ்லிம்மாக நிற்கிறேன்.
ஓகேண்ணா, உங்களோட பிஃபோர் ஃபோட்டோ வந்து கண்டிப்பாக வீடியோவில் வந்து ஸ்லைட் பண்ணிடுறேன்.
Okay okay.
So இப்போ இதில் வந்து உங்களுக்கு வந்து எவ்வளோ கேஜி லாஸ் ஆச்சு?
ஃபஸ்ட்டு 3 டேஸில் மட்டுமே 2.5 கிலோ கம்மியாச்சு. நான் அது எதிர்பார்க்கவே இல்லை.
2 கிலோ.
ஒரு 3 நாளே 2.5 கிலோ கம்மியாயிடுச்சா அப்படின்ட்டு இருந்துச்சு.
ம் ம்
அந்த ஃபஸ்ட்டு 3 டேஸ்லேயே 2 கிலோ 2.5 கிலோ கம்மியாயிடுச்சு.
ஓகேண்ணா. அப்போ நீங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் எவ்வளோ வெயிட் இருந்தீங்க, எப்போ அதை ஸ்டார்ட் பண்ணீங்க, எந்த மந்த்து ஸ்டார்ட் பண்ணீங்க, இப்போ இன்றைக்கான டே எவ்வளோ மந்த்ஸில் எவ்வளோ கேஜி லாஸ் ஆச்சு, ஸ்டில் இப்போ வரைக்கும் வேறு என்னென்ன இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்குன்றதையும் நீங்கள் சொல்லுங்கள்.
ஓகே, நான் ஜூனில் ஸ்டார்ட் பண்ணேன்.
ம்
எனக்கு எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னா 83 கிட்ட இருந்துச்சு.
ம் ம்
கரெக்டாக 3 மாசத்துல, 3 மாசத்துனா 2 மாதம் 2.5 மாதத்துக்கு அந்த 70 கிலோ வந்துட்டேன்.
ம் ம்
என்ன அப்படின்னா ஒரு பாரமாக இருக்கும் முன்னாடி, அந்த பாரம்லாம் கிடையாது.
ம்
நடந்தால் ரொம்ப மூச்சு வாங்கும், அந்த மூச்சு வாங்குறது கிடையாது.
ம் ஓகேண்ணா. அப்போ உங்களுக்கு என்னென்ன ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துச்சு பிஃபோர் டயட் பிளான் வரதுக்குள்ளே, அதுக்கப்புறமா டயட் பிளான் வந்ததுக்கப்புறமா உங்களுக்கு weight loss மட்டும் இல்லாமல் என்னென்ன ஹெல்த் இஷ்யூஸ் சால்வ் ஆச்சுன்றதையும் சொன்னீங்க அப்படின்னா பார்த்துட்டு இருக்கிற பீப்புள்ஸ்க்கு வந்து ஒரு ட்ரஸ்டடாகவும் இருக்கும்.
ம் ம் ம்
இன்னொன்று அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்ல.
மெயினாக எனக்கு ulcer இருந்துச்சு. அது இல்லாமல் ஹார்ட்டு கொஞ்சம் ஜைனோமேஸ்டிக்னு ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சு.
ம்
அது இல்லாமல் ரொம்ப ஹீட் ஆகும். என் பாடி வந்து சும்மா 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 ஹீட் ஆகும்.
ம்
அதே மாதிரி நான் புரோஹிதம் கோவில் பூஜை பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப டைட் ஷெடியூலாக இருக்கும்.
ம்
ரொம்ப மூச்சு வாங்கிட்டே இருக்கும். மந்திரம் சொல்றப்பெல்லாம் ரொம்ப மூச்சு வாங்கிட்டே இருக்கும். ஒரு ஆக்டிவ் இல்லாத மாதிரி சோர்ந்த மாதிரியே இருக்கும்.
ம்.
இது ஃபாலோ பண்ணதால ரொம்ப ஆக்டிவா இருந்துச்சு. அந்த ulcer ப்ராப்ளம், அந்த வயிறு சம்பந்தமான பிரச்சனை நிவர்த்தி ஆயிடுச்சு. ஹார்ட் அப்பப்போ எனக்கு பெயினாக இருக்கும், அந்த பெயினும் நிவர்த்தி ஆயிடுச்சு.
ம். ம்.
முன்னுமே அந்த ஹீட் சம்பந்தமானது, அந்த எனக்கு ரொம்ப ஹீட் ஆகும்.
ம்.
அந்த ஹோமத்தினால இருக்கிறதால ரொம்ப ஹீட் பாடி, அந்த ஹீட்டெல்லாம் ரொம்ப இந்த டயட்னால கம்மியாச்சு.
ம்.
இந்த உடம்பும் எனக்கு அந்த ட்ரெஸ்ஸு மெயினாக அந்த ஃபோட்டோக்கு இதுக்கு தான் இந்த ஹெல்த் எல்லாம் நான் பக்கத்தில், நான் உங்ககிட்ட அப்ரோச் பண்ணது இந்த ஹெல்த் எல்லாம் பக்கத்தில் வச்சேன், அதெல்லாம் யோசிக்கல.
ம். ம். ஆமாம். ம்.
இந்த ஃபோட்டோக்காக வெளியே போனால் ஃபோட்டோ நல்லா இருக்கணும், நம்ம ரொம்ப குண்டா தெரியும், இதுக்காக தான் நான் முதல்ல ஆரம்பித்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் இது போனஸாக இதெல்லாம் எனக்கு கிடைச்சு. இந்த ஹெல்த் இஷ்யூ எல்லாம் நிவர்த்தி ஆனது எனக்கு ஒரு போனஸ், அவ்வளோதான்.
ஓகே.
மெயினாக நான் இது weight loss மட்டும்தான் போனேன்.
ஓகே.
ஆனால் இதுக்காக எனக்கு இதுவும் ஹெல்த் இஷ்யூஸும் க்யூர் ஆனது எனக்கு பெரிய போனஸ்.
ஓகே. ஆனால் இது சரி பண்ணி தர்றதுக்கு நான் ஏதாவது உங்களுக்கு மருந்து ஏதாவது கொடுத்தேனா, இல்லை மூலிகை மருந்து ஏதாவது கொடுத்தேனா, இல்லை மெடிக்கலில் போய் ஏதாவது வாங்கி சாப்பிடுங்கன்னு சொன்னேன்னா, நான் எதில் சொன்னன்றதையும் நீங்கள் சொல்லி இது பண்ணிடுங்க.
இல்லை, எனக்கு மெயினாக ட்ரஸ்ட் வந்ததே அந்த ஒரு விஷயம்தான். எந்த பவுடர் சஜஷன் பண்ணல, இல்லை கடையிலே வாங்கி இந்த டேப்லெட் யூஸ் பண்ணுங்க, இந்த மருந்து யூஸ் பண்ணுங்க, இந்த இல்லை இந்த மூலிகை யூஸ் பண்ணுங்க, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம டெய்லியுமே வீட்டில் என்னென்ன இந்த நார்மலாக பழங்கள், காய்கறிகள் இதெல்லாம் இதை வச்சுட்டு இப்படி இப்படி இருக்கணும், இந்த ஒரு ஒரு நம்ம ஹெல்த்துக்கு தகுந்த மாதிரி அவர் மாற்றி கொடுப்பார். ஒரு 10 10 நாளைக்கு அது மாறிட்டே இருக்கும். அந்த மாற்றி கொடுக்கறதுனால மட்டும்தான் எனக்கு ஆச்சு. எந்த ஒரு எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு இது வாங்கணும் அது வாங்கணும், இல்லை அவரே ஏதாச்சும் ஒரு ப்ராடக்ட் நம்ம அனுப்புவார், அவர் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட், அந்த மாதிரி எதுவுமே ப்ராடக்ட் எல்லாம் எதுவுமே கிடையாது. 100% எந்த ப்ராடக்ட்டுமே கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் மட்டுமே வச்சுட்டு நம்ம அதை வச்சுட்டு பண்ணுற மாதிரி தான் சொல்லி கொடுத்தீங்க. அதுதான் எனக்கு ஒரு நல்ல வெயிட் லாஸும் ஆச்சு, ஹெல்த் இஷ்யூஸும் க்ளீன் ஆச்சு.
ஓகே. இனிமேல் நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் மருந்து மாத்திரை இந்த மாதிரி.
இல்லை, அதான் சொல்கிறேனே, நான் எப்பவுமே மாதத்துக்கு கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு ஹெல்த் இஷ்யூஸ்னால ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருந்தேன்.
ஓகே.
இந்த 4 மாதம் நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகல.
ம்.
இதுக்கப்புறம் கூட போக மாட்டேன், ஏன்னா உங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாலும் இதுக்கப்புறம் போக மாட்டேன்னு நினைக்கிறேன்.
இல்லை, நான் வந்து உங்களுக்கு என்ன லைஃப் லாங் ஒரு நல்ல ஒரு வெல்னஸ் கோச்சாக தான் நான் எப்பயுமே வந்து கண்டிப்பாக இருப்பேன்.
அதான் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எப்போ வேணாலும் நம்ம அவர்கிட்ட கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அது ஒன்று.
நான் அது வேணாம், இந்த ஒர்க்கிங் டைம்லன்னு சொல்லுங்கண்ணா.
ஒரு ஒர்க்கிங் டைம் அவர் சொல்லிடுவார். அந்த டைம்ல அவருக்கு என்ன சந்தேகம் வேணா நம்ம கேட்கலாம். கேட்டா உடனே அவர் ஒருவேளை வேலையில இருந்தா கூட நடுவில் ஒரு வாட்டி அவருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, 2 நாள்ல மெசேஜ் பண்ணல. சரி ஏதோ வேலையா இருப்பார்னு விட்டேன். 3ஆவது நாள் வேற மொபைல் இருந்து ஆனால் மொபைல் உடஞ்சிடுச்சு, அதனால என்னால் உங்களுக்கு ஃபாலோ பண்ண முடியல, நாளைலேருந்து நான் நார்மலாக ஃபாலோ பண்றேன். அந்த அளவுக்கு அவரை நம்மளை கவனிப்பார். நம்ம ஃபுல்லா அவரை நம்பி அதுல இறங்கிட்டோம்னா அவர் 100% அதை கொடுப்பாரு. நம்ம அது அவர் சொல்றதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டே போனா போதும். வேற எந்த நம்ம டவுட் இல்லாம ஃபாலோ பண்ணிட்டாவே எல்லாமே நம்ம நினைச்ச மாதிரி.
நீங்கள் வந்து டயட் பிளான் weight loss நீங்கள் பண்ணும்போது நீங்கள் வெளியெல்லாம் போயிட்டு நீங்கள் நார்மல் ஃபுட் சாப்பிட்டீங்கல்ல, ஸோ அப்போ வந்து வெயிட் இன்க்ரீஸ் ஆச்சா, இல்லை மெயின்டைன் ஆச்சா, இல்லை கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருந்துச்சா, அதை மட்டும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
இல்லை நடுவில் எனக்கு இப்போ நான் பூஜைனால அதுவும் சொன்னேன், ஒரு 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 நாள் முடியாது, 2 நாள் முடியாது அப்படின்னா அதுக்குண்டான அங்கே என்ன கிடைக்குமோ அதுக்குண்டான இதுவும் கொடுத்துட்டாரு. அது நான் ஒருவேளை அது எனக்கு கிடைக்காதது நான் வெளியே சாப்பிட்டா கூட இப்போ அப்படியே தான் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு. இப்போ எனக்கு முடிஞ்சு அந்த 3 மாதம் முடிஞ்சு ஒரு மாதம் கிட்ட ஆயிடுச்சு. ஏன்னா அந்த என்னாலையும் ஒரு சதீஷை பார்க்க முடியல, அவரும் வர முடியாதனால இந்த ஒரு மாதம் அப்படிதான் எடுத்துட்டு இருக்கேன். நார்மலாக வீட்டில் கிடைக்கிற நார்மலாக தான் எடுத்திருக்கேன். ஆனால் எனக்கு 70 அப்படியே மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு. அவ்வளோ முன்ன பின்ன ஆகுமே தவிர்த்து ரொம்பலாம் அதிகமாகல, அப்படியே தான் மெயின். அதே மாதிரி இன்னொரு விஷயம் எப்படின்னா, இந்த காசுக்காக நீங்கள் யோசிச்சிங்கன்னா தயவு செஞ்சு யோசிக்காதீங்க.
ஸோ
ஏன்னா நான் இவர் கொடுக்கறத விட ஹாஸ்பிட்டலுக்கு நிறைய கொடுத்துட்டு இருந்தேன், டேப்லெட்டுக்கு நிறைய கொடுத்துருந்தேன். டேப்லெட்லாம் இல்லாமல் இப்போ நான் நல்லா இருக்கேன். அது தாராளமாக நீங்கள் 100% ட்ரை பண்ணலாம் என்னை நம்பி.
பே பண்ண ஃபீஸ்க்கு வந்து இது ஒர்த்தா?
100% ஒர்த்து, 200% ஒர்த்து.
ஏன்னா
ஏன்னா நானும் சொல்லிட்டு இருக்கேன், நான் ஸ்ட்ரெயிட்டாகவே சொல்கிறேன்னே, ஹெர்பல் லைஃப் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
ம்
அதில் எனக்கு ஆச்சு. ஆனால் weight loss மட்டும் ஆச்சு.
ம்
அது அப்படி விட்டேன், ஃபுல்லாக அப்படியே ஏறிடுச்சு.
ம்
அதனால நான் அதே மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கும் நிறைய கொடுத்துட்டு இருந்தேன்.
ம்
இந்த காசுக்கு தைரியமாக நீங்கள் தாராளமாக இந்த ஸ்டெப் எடுங்க. என்னன்னா மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, நம்ம போகிற பாதை கரெக்டாக, அது அவங்க சொல்கிறத நம்ம அப்படியே கண்மூடித்தனமாக அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே வந்தோம்னா அந்த ரிசல்ட் கண்டிப்பாக போய் சேரும். நம்ம நடுவுலயே யோசிச்சுட்டு நான் ஆகுதா ஆகலையா ஆகுதா ஆகலையா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா எல்லாருக்குமே ஸ்ட்ரகிள்ன்றது இருக்கும். 100% இது வர்த்து தான் எனக்கு. ஏன்னா எனக்கு 100% சாட்டிஸ்ஃபேக்ஷன். அதனால என் ஃப்ரெண்டும் சாரை சொல்லியிருக்கு, அவர் இப்போ ஜாயின் பண்ணிட்டார். இன்னொரு ஃப்ரெண்டு இன்னைக்கு பேசுகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நீங்களும் ஒரு ஃப்ரெண்டாக நினச்சி சொல்கிறேன், வேற எதனாச்சும் அந்த பவுடர் மூலியமாவோ இல்லை மாத்திரை மூலியமாக கம்மி பண்ணுறது வேஸ்ட்டு. தாராளமாக இந்த நல்ல ஃபுட்டில் நம்மளுக்கு கிடைக்கிற ஃபுட்டில் கம்மி பண்ணுறது தான் பெஸ்ட்டு. அதனால நான் 100% வர்த்து.
நீங்கள் ஸ்டார்டிங்கில் என்கொயரி வந்தீங்கல்ல, என்கொயரி பண்ணும்போது என்ன மாதிரி டவுட்ஸில் வந்தீங்க?
ம் ஆமாம் ஆமாம். ம்
அதாவது இப்போ வெயிட் லாஸ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் எக்கச்சக்கமான weight loss வந்து இருக்குது.
ஆமாம்
அது மட்டும் இல்லாமல் நீங்களும் என்கிட்ட சொல்லியிருந்தீங்க, இதுக்கு முன்னாடி நான் ட்ரை பண்ணி ஏமாந்துருக்கேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் ஆ
அப்போ என்கிட்ட அப்ரோச் வந்து உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? இது ட்ரஸ்டடாக இருந்துச்சான்றது வந்து கொஞ்சம்.
ஓகே. அதுக்கப்புறம் நார்மலாக நம்ம இன்ஸ்டாகிராமில் ஃபேஸ்புக்கில் அந்த ரீல்ஸ் பார்க்குறப்போ திடீர்னு ஒரு ஆடு மாதிரி வந்துச்சு, இந்த மாதிரி வெயிட் லாஸுக்காக அப்படின்ட்டு. நான் ஃபஸ்ட்டு அவ்வளோலாம் கான்ஃபிடென்ட்டாலாம் பார்க்கல, ஏதோ சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு ஆரம்பித்தேன். எந்த ஒரு இதுவும் முதல்ல எதனால எனக்கு கான்ஃபிடென்ட் வந்துச்சுன்னா, அவங்க எதுவும் பவுடரோ அந்த மாதிரி மூலியமா எதுவும் கொடுக்கல. நான் நீங்கள் எடுக்கிற ஃபுட்டே அன்லிமிட்டடாக எடுத்துக்கோங்க, weight loss பண்ண முடியும்னு நீங்கள் சொன்னீங்க. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துச்சு. அதனால ஆனால் ஃபர்ஸ்டெல்லாம் நம்பிக்கை இல்லை ஆகும் அப்படின்னு. உண்மை சொன்னால் நிறைய ஏமாந்துட்டோம். அப்புறம் அதை எடுத்ததுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு நம்பிக்கை வந்துச்சு, நினச்ச மாதிரி வந்துடும்.
ஓகேண்ணா, ஓகே கைஸ், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட weight loss journey யோட டீட்டெயில்ஸ் எல்லாமே. ஆனால் இது வந்து நானும் சரி அண்ணாவும் சரி ரொம்ப ஷார்ட்டாக தான் சொல்லியிருக்கோம். பட் இது என்னன்றது வந்து டீட்டெயில்ஸாக வேணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து டிப்ஸாவோ இல்லை இந்த மாதிரி வீடியோ மூலியமாவோலாம் இது சொல்ல முடியாது. உங்கள் உடம்பு என்ன, நீங்கள் இருக்கிற இடம் என்ன, உங்களோட நோய் என்ன இருக்குது, நீங்கள் என்னென்ன weight loss முறைகளை இது வரைக்கும் ட்ரை பண்ணியிருக்கீங்க, இந்த மாதிரி எல்லாமே வந்து இதை அடிப்படையாக வச்சு தான் உங்களுக்கு வந்து பர்சனலைஸாக, அதாவது பர்சனலாக உங்கள்கிட்ட வந்து பேசி உங்களுக்கான பிளான் என்ன, எவ்வளோ மந்த்ஸ் ஆகும் அப்படின்றது எல்லாமே வந்து இது பர்சனலாக தாங்க பண்ண முடியும்.
ஆமாம்
இப்போ வந்து உங்களுக்கு இந்த 3 மந்த்ஸில் அண்ணா வந்து 12 kg loss பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
ஸோ அதுக்கான வீடியோ தான். இதே மாதிரி பர்மனன்ட் weight loss video வந்து இன்னும் 1 இயர் கழிச்சு கண்டிப்பாக நான் அண்ணா வந்து பார்ப்பேன்.
கண்டிப்பாக
அப்போயும் அண்ணா வந்து இதே உடம்புல தான் இருப்பாங்க. இதை வந்து நீங்கள் இந்த 1 இயர் நீங்கள் வெயிட் பண்ணி பார்த்துக்கலாம்.
பார்த்துக்கலாம்.
பட் எனிவே நான் ரொம்ப thanks. சரிங்களா?
நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும். ஹெல்த் இஷ்யூ கம்மி பண்ணி ஃபோட்டோக்கு நல்லா போஸ்ட் கொடுக்குற மாதிரியும் பண்ணி கொடுத்ததுக்கு உங்களுக்கு தான் thanks சதீஷ்.
இல்லை அப்படி ரொம்ப கண்டிப்பாண்ணா. சரி, இந்த வீடியோலாம் பார்த்துட்டு ஒரு ட்ரெடிஷ்னல் வேல ஒரு பர்மனெண்ட்டாக weight loss பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். கீழே வந்து என்னோட வாட்ஸ்அப் நம்பரும் வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ என்கொயரியில் பேசுவாங்க, தாராளமாக வந்து நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வேர்ல்டு வைடில் என்ன வேலை வேணால் வந்து நீங்கள் செஞ்சுட்ருங்க. உங்களுக்கான கஸ்டமைஸ்டாக பிளான் இருக்கும், உங்களுக்கான பர்சனல் ட்ரெயினர் இருப்பாங்க, சரிங்களா? உங்களை கரெக்டாக கண்காணித்து உங்களை வந்து பர்மனெண்ட் weight loss பண்ணி கொடுக்குறது எங்களோட வேலை. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் weight loss பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.